ஊடக நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தொழில் மிகவும் ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது. புதிய முதலீடுகளை கொண்டு வந்தாலும் நடந்து கொண்டிருக்கிற தொழிற்சாலைகளுக்குள்ள பிரச்சனையை தீர்த்தாக வேண்டும். தமிழ்நாட்டிலே ஏற்றுமதி என்பது ஜவுளி ஏற்றுமதி பெருமிடத்தை பிடிக்கிறது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளிலே ஜவுளி ஏற்றுமதிக்கான வங்கி வட்டி வீதம் ரெண்டு புள்ளி நாலு சதவீதத்திலிருந்து ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. எந்த நாட்டிலும் அந்த அளவுக்கு வட்டி வீதம் கிடையாது. ஏற்றுமதியாளர்கள் வேறு நாடுகளோடு போட்டி போட முடியவில்லை. அதே போல இருந்த சலுகைகளும் முழுமையாக இன்றைக்கு எடுக்கப்பட்டு விட்டது. அப்ப ஜவுளித்துறை மிகப்பெரிய பாதிப்பு. அதே சமயத்தில் விஸ்கோஸ், பாலிஸ்டர் போன்ற அந்த நூல் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு நிறைய கட்டுப்பாடுகளை போட்டு இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகளுடைய நிறுவனங்களிலிருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அதனால் வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்களோடு நாம் இன்றைக்கு போட்டி போட முடியவில்லை. இப்படிப்பட்ட தொழில் இருக்கிற இந்த நேரத்தில் அந்த தொழிற்சாலைகளுக்கான சொத்து வரியும் தொழிற்சாலைகளுக்கான தொழில் வரியும் மின்சார கட்டணத்தில் ஏற்றப்பட்டிருக்கின்ற நிலை கட்டணமும் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தொழிலை செய்ய முடியாத ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. அதே போல ஒரு குடும்பத்தில் இருக்கிற சகோதரனுடைய இடத்திலோ அல்லது மனைவியினுடைய இடத்திலோ தொழிற்சாலையை நிறுவினால் கூட அதற்கு வாடகை போட்டு ஜிஎஸ்டி வசூலிக்க வேண்டும் பதினெட்டு சதவீதம். இது ஒரு புதிய சட்டம். இப்படி பல்வேறு விஷயங்களிலே இன்றைக்கு தொழில் நலிவடைந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு அரசு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கிறது.
Solar power plant.
தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தொழிற்சாலையுடைய கூரைகளிலே சோலார் மின் உற்பத்தி இயந்திரங்கள் நிறுவப்படுகின்றன. அப்படி சோலார் மின் உற்பத்தி இயந்திரங்கள் நிறுவப்படும் பொழுது தயாரிக்கப்படுகின்ற மின்சாரத்திற்கு நெட்வொர்க் சார்ஜஸ் வருகிறது. அந்த நெட்வொர்க் சார்ஜஸை எடுத்தோம் என்று சொன்னால் தொழில் காப்பாற்றப்படும். அதற்கான உண்மைத்துவத்தை புரிந்து தொழிற்சாலைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தான் எங்களுடைய கோரிக்கை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.